வணக்கம். பாகற்காய் ஜூஸ், வெண்பூசணை ஜூஸ் மற்றும் நூல்கோல் என அழைக்கப்படும் ஒரு சிறப்பான காய்கறி. இந்த மூன்று ஜூஸ்களையும் கொண்டு சர்க்கரை அளவுகள் எவ்வளவு குறைகின்றன என்று ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இன்றைய இந்த வீடியோவில் நூல்கோல் பற்றிய தகவல்களை விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். நூல்கோல் மற்றொரு பெயராக நூக்கல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நூல்கோலின் சந்தை விலை தற்போது ஒரு கிலோக்கு 50 முதல் 60 ரூபாய் வரை கோயம்பேடு மார்க்கெட்டில் உள்ளது. மிகக் குறைந்த விலையில் கிடைக்கும் ஒரு காய்கறி என்றாலும் இதன் மருத்துவ நன்மைகள் எண்ணற்றவை. நூல்கோல் தொடர்பாக 5 முக்கியமான நன்மைகளை இவ்வீடியோவில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த ஆராய்ச்சி மிகவும் வித்தியாசமானது. வெறும் வயிற்றில் இரத்த சர்க்கரை அளவுகள் 120 முதல் 300 வரை இருக்கும் நபர்களை வைத்து இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. மொத்தம் 30 பேர். அந்த 30 பேரில 10 பேருக்கு பாகற்காய் ஜூஸ், 10 பேருக்கு வெண்பூசணை ஜூஸ் மற்றும் 10 பேருக்கு நூல்கோல் ஜூஸ் வழங்கப்பட்டது. இந்த ஜூஸ்களை குடித்த பிறகு 30 நிமிடம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் மற்றும் 2 மணி நேரம் என இறுதியில் அந்த மாற்றங்களை பார்த்தபோது இந்த ஆராய்ச்சியின் முடிவு மிகவும் ஆச்சரியமளித்ததாக இருந்தது. வெண்பூசணை ஜூஸை ஒப்பிடும்போது பாகற்காய் மற்றும் நூல்கோல் ஜூஸ்களுக்கு சர்க்கரை குறைக்கும் தன்மை அதிகம் இருந்தது. பாகற்காய் ஜூஸும் நூல்கோல் ஜூஸும் இரண்டும் சர்க்கரை அளவுகளை மிகவும் சிறப்பாக குறைத்தன. இதன் அடிப்படையில் சர்க்கரை நோயாளிகளுக்கு நூல்கோல் ஒரு சிறந்த தேர்வாக இருக்கக்கூடும் என்பது தெளிவாகிறது. பீட்ரூட், கேரட், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு ஆகிய காய்கறிகளுடன் நூல்கோலும் இணைந்து நிற்கும் இடம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக இது காலிஃப்ளவர் குடும்பத்தை சேர்ந்தது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னவென்றால், காலிஃப்ளவர், முட்டைக்கோசு போன்ற காய்கறிகளை ஹைப்போதைராய்டு உள்ளவர்களுக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். ஏனெனில் இந்த பிராசிக்கா குடும்ப காய்கறிகள் தைராய்டு செயல்பாட்டை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம் என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. குறிப்பாக நூல்கோலை வைத்து இந்த தொடர்பான ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த ஆய்வு மனிதர்களில் அல்ல, எலிகளில் மட்டுமே நடத்தப்பட்டது. குறிப்பாக இந்த காய்கறிகளில் உள்ள விதைகளையே அந்த ஆராய்ச்சிகளுக்கு பயன்படுத்தியிருக்கின்றனர். அந்த விதைகள் தைராய்டு செயல்பாட்டை குறைக்கும் திறன் கொண்டதாக இருந்தது என ஆராய்ச்சி கூறுகிறது. ஆனால் நாம சாப்பிடும் நூல்கோலின் பூப்பகுதி மற்றும் இலைகள் குறித்து மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அதில் தைராய்டு குறைபாட்டுக்கு நேரடியான பாதிப்பு ஏற்படும் என்பதற்கான ஆதாரம் இல்லை. அதே நேரத்தில் பாதுகாப்பு தரும் தன்மையும் இல்லை. ஆனால் தைராய்டு குறைக்கக்கூடிய தன்மையும் இல்லை.
ஒரு நியூட்ரல் மத்திய நிலை விளைவாகவே இருந்தது. எனவே நூல்கோல் தைராய்டு குறைக்கும் காய்கறியாக எனக்கூற முடியாது என்பது இந்த ஆய்வின் முடிவாகும். குறிப்பாக நூல்கோல் தைராய்டு குறைக்கும் தன்மை இல்லாதது தெளிவாக தெரிய வந்துள்ளது. ஆனால் ஏற்கனவே தைராய்டு பிரச்சனையால் மாத்திரை சாப்பிட்டு வருபவர்கள் இதை தவிர்த்துவிட்டால் நல்லது. இப்போது எல்லா ஊர்களிலும் இந்த நூல்கோல் காய்கறி எளிதாக கிடைக்கும். நூல்கோலில் நார்ச்சத்து, வைட்டமின் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. குறிப்பாக பைட்டோகெமிக்கல்ஸ் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இதில் அதிகம் உள்ளது. இதன் மூலம் உடலில் உள்ள கொழுப்புகளை குறைக்கும் சக்தி கொண்டது. மேலும் புற்றுநோய் வருவதையும் தடுக்கும் திறன் கொண்டது. இதை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ ஆதாரங்கள் உள்ளன. நூல்கோலில் வைட்டமின் சி அதிகமாக காணப்படுகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் அதிகரிக்கிறது. பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் சிறந்த காய்கறியாகும். குறிப்பாக உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இதை சேர்த்து சாப்பிடலாம். நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இதை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உடல் எடை குறைக்கும் முயற்சி செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த காய்கறி. இதில் இருக்கும் நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்தும். அதனால் நூல்கோல் ஜூஸாகவே குடிக்கலாம். நூல்கோலில் வைட்டமின் ஏ, சி, மேங்கனீஸ் மற்றும் பீட்டா கேரோட்டின் போன்ற முக்கிய சத்துக்கள் உள்ளன. இதன் இலைகளையும் நம் உணவில் பயன்படுத்தலாம். இதில் அதிக அளவில் உள்ள போலேட் சத்துக்கள் தான் இதற்கு காரணம். இது உடலில் இருக்கும் மோசமான கொழுப்பு அளவுகளை குறைக்கும். இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். இப்போது பருவநிலை மாற்றம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. பருவநிலை மாற்றங்களால் வரும் சளி, இருமல் போன்றவை நூல்கோல் போன்ற காய்கறிகளை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். இதனால் வரக்கூடிய நோய்களை தடுப்பதில் நூல்கோல் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.